Hi friends, welcome back to my channel. இங்கே பாருங்கள், நைட்டு ஒன்பது மணி ஆகுது. நம்ம குட்டி கோழி குஞ்சில் மேய விட்டுருக்குறோம். கலர் கோழி குஞ்சு பார்த்துருப்பீங்களா? நம்ம சேனலில் சின்னதாக புசு புசுன்னு பச்சை கலர் மஞ்சள் கலர் அவங்க தான் ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துட்டாங்க. கொண்டை எல்லாமே வளர்ந்துச்சு. பச்சை கலர் மட்டும் இன்னும் லேட்டாக வளருது, அதனால் கொஞ்சம் கலர் இருக்குது. மஞ்சள் பாருங்கள், நல்லாவே வளர்ந்துருச்சு. நிறைய பேர் வந்து கலர் கோழி குஞ்சு வளர்க்குறது கஷ்டம், இறந்து போயிடுது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? நம்ம மாடியில் ஏற்கனவே கலர் கோழி குஞ்சு வந்து சந்தையில் வாங்கி ஒரு வாட்டி வளர்த்துருக்குறோம், எல்லாமே பொழைச்சிது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இப்போ வாங்கியிருந்தது இது இமானுவேல் வாங்கிட்டு வந்த கோழி குஞ்சுங்க தான். வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம், மீதி பார்த்துக்கிறதுலாம் நம்ம வேலை தான். பெரிய கோழியில் மேயும் போது மேய விட்டால் கொத்துது, அதனால் வந்து இவங்களை அந்த வாத்து கூண்டுக்குள்ளே தான் வச்சுருந்தோம். ஸோ நைட்டு இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வைக்க வந்தோம். சரி, இதை கொஞ்சம் நேரம் மேய விட்டுடலாம், மழை இல்லைல்ல, அதனால் கொஞ்ச நேரம் மேய விட்டுட்டு திரும்ப அடைச்சிடணும். பெரிய கோழியாவது கொஞ்சம் செடிக்கிட்டெல்லாம் அவ்வளோவா போய் இது பண்ண முடியாது, ஏன்னா சுற்றி வலை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்குறோம் கட் பண்ணி. ஆனால் இதுங்க வலைக்குள்ளேயே குதித்து மேய ஆரம்பிச்சிடும். அதனால் நைட்டில் தான் விட்டுருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த பச்சை கலர் சின்ன கோழி குஞ்சு மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொண்டெல்லாம் இன்னும் சரியாக வெளியே வரல. ஆனால் அது பார்த்தீங்கன்னா குட்டி சேவல் மாதிரியே ஆயிடுச்சு. மஞ்சள் இருங்க, சேவல் வந்து குட்டி சேவல் மாதிரி அழகாக இருக்குது. அது கொண்டையெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. இந்த ரெண்டு கோழி குஞ்சு வாங்கும்போது இமான் ஃபஸ்ட்டு பச்சை கலர்லேயும் ஒரு பிங்க் கலர்லேயும் வாங்கிட்டு வந்தான். கலர் பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்தான். ரெண்டுமே கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது. சின்ன பசங்க போனதுனால கலர் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, அதை ரிட்டன் கொடுத்துட்டு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குதா பார்த்து எடுத்துடுவாடா சொல்லி கடைக்கு அனுப்பும்போது இந்த எல்லோ கலர் வாங்கிட்டு வந்தான். அது திரும்ப பார்த்தா பச்சை வீக்காக இருந்தது. ஆனால் அவன் திரும்ப போய் மாற்றலை, சரி இருக்கிறது இருக்கட்டும்னு விட்டுட்டோம். ஆனால் பச்சை நல்லா பொழைச்சிக்கிச்சு. நடுவில் கொஞ்சம் அப்படியே உறங்குச்சு மழை சீசன் அப்போது. இப்போ ஓரளவுக்கு அவரும் வளர்ந்துட்டாரு. அதனால் கொஞ்சம் க்ரோத் கம்மி தான் பச்சை. எல்லோ வந்து வரும்போது ஆக்டிவாக இருந்ததுனால கொஞ்சம் நல்லா பிக்கப் ஆகிட்டார். ஸோ நம்ம லக்கி வந்து மாடியில் தான் குட்டி போட்டிருக்கு. லக்கி இப்போ வந்ததுன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் லக்கியை காமிக்கிறேன். அந்த எல்லோ கோழி குஞ்சு பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. க்ளோஸ்அப்பில் எடுக்க முடியுமா தெரில. கையில் ஈஸியாக பிடிச்சிடலாம், பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறது கஷ்டம். அது பாருங்க, அது கொண்டையெல்லாம் வளர்ந்து ஒரு குட்டி சேவல் ஷேப்புக்கு வந்துட்டார்.
பச்சைக்கு இன்னும் கொண்டை வளரணும். அந்த சாயம் போய் இப்போ வெல்ல முடியாது, இன்னும் வளரல. இது வந்து இந்த பிராய்லர் கோழி மாதிரி தான் இது, பண்ணை கோழிங்குதுங்க. இது எல்லாமே சேவல் தான். இதில் வந்து பெட்டை கோழியே வர சான்ஸ் கிடையாது. நம்ம ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு கோழி குஞ்சுக்கிட்ட வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே வளர்ந்து கூண்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வெள்ளை கலரில் எல்லா கோழியும் இருந்தது. அப்புறம் ஒவ்வொன்றா சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே சேவல் இல்லையா, வளர்ற வரைக்கும் ஒன்றா இருக்கும். திடீர்னு இவங்க ரெண்டு பேருமே கூட சண்டை போடுவாங்க. பச்சை கொஞ்சம் அமைதியாக போயிடும், இந்த மஞ்சள் எகிரி பச்சையை கொத்த போகும். அப்போ அது கொஞ்சம் அப்படியே அமைதியாக நின்றுட்டு அப்படியே ஸ்ட்ரக்காகி நிற்கும். அதுக்கப்புறம் அது பான் தனியாக பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கலர் கோழி குஞ்சு வாங்கி வளர்க்கணும்னா வளர்க்கலாம். ஆனால் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சின்ன கோழி குஞ்சாக இருக்கும்போது ப்ரூடிங் கொடுக்கணும். மழை காலத்தில் வாங்கிடாதீங்க, ரொம்ப கஷ்டம் காப்பாற்றுது. ஆனால் உண்மையிலே ப்ரூடிங் கொடுக்க முடியும்னா கொடுத்துக்கலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் ப்ரூடிங்லாம் கொடுக்கல. நம்ம வீடு மாடி வீடுன்றதுனால கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும் ரூமெல்லாம். இவங்க வந்து கோழி குஞ்சுலேருந்தே இவங்கள போன வீக்கு தான் எங்கள் தாந்து விட்டோம். ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. ஆனால் அதனால் இது வரை இந்த இந்த அளவு வளர்கிற வரைக்குமே நம்ம வீட்டில் லவ் பேர்ட்ஸ் கூண்டு சின்னதாக வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே தான் இருந்தாங்க. பேப்பர் டெய்லி மாற்றி மாற்றி விட்டுட்டு அந்த கூண்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளேயே மேய்வாங்க. வீடு ஃபுல்லாக எச்சம் போடுவாங்க. அப்புறம் நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணணும். இவங்க ரெண்டு பேருக்காக ப்ரூடிங் போட முடியல, அதனால் அப்படியே விட்டோம். எது பொழைக்குதோ பொழைக்கிட்டோன்னு. ஆனால் ரெண்டுமே நல்லா பொழைச்சி வந்துருச்சுங்க. மாடி ஹீட்டுனால இவங்க ஓரளவுக்கு அந்த ஹீட்டே இவங்களுக்கு சரியாக இருந்தது. கொஞ்சம் நடுவில் டல்லாகும்போது கொஞ்சம் ஜீரக தண்ணியெலாம் கொடுத்து கொடுத்து சரி பண்ணிட்டோம். இப்போ நைட்டில் கொஞ்சம் இந்த பெரிய கோழி இல்லாதனால இப்போ ஃப்ரீயாக மேயிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சதோ அந்த வாத்து கூண்டுக்குள்ளே விட்டுடுவோம். அந்த கூண்டுக்குள்ளே மட்டும் போக மாட்டாங்க, வெளியவே சுற்றுவாங்க. அவங்களுக்கு அந்த கூண்டுக்குள்ளே அடையிறது பிடிக்கல, அதான் உள்ளே போக மாட்டாங்க. வெளியே திரும்ப ரிட்டர்ன் வந்துடுறாங்க. நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பிடிச்சி உள்ளே விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கலர் கோழி குஞ்சு வாங்கி ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மழை காலத்தில் வாங்காமல் ஒரு மார்ச் ஏப்ரல் அந்த மாதிரி வெயில் காலத்தில் வாங்கினீங்கன்னா எல்லாமே காப்பாற்றிடலாம்.